எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவபெருமானின் சப்த தாண்டவங்களை பத்தி தான் பார்க்க போறோம். சப்த தாண்டவங்கள் என்பது சிவபெருமான் ஆடிய 7 தாண்டவங்களோட தொகுப்பு. இந்த தாண்டவங்கள் மூலமா சிவபெருமான் 7 ஸ்வரங்களை தோற்றுவித்தார். அது என்ன தாண்டவம்னு பார்ப்போம். காளிகா தாண்டவம், சந்தியா தாண்டவம், கௌரி தாண்டவம், சம்ஹார தாண்டவம், திரிபுர தாண்டவம், ஊர்த்துவ தாண்டவம், ஆனந்த தாண்டவம் அப்படின்னு 7 வகை தாண்டவங்களை சப்த தாண்டவங்கள் அப்படின்னு சொல்றோம். இப்போ முதலாவதா உள்ள ஆனந்த தாண்டவத்தை பத்தி பார்ப்போம். சிவனின் ஆனந்த தாண்டவத்தை காண வியாக்கிரபாதர், பதஞ்சலி முனிவர் ஆகியோர் சிதம்பரத்துல தவம் செஞ்சுட்டு வர்றாங்க. அவங்களோட தவத்துல மகிழ்ந்த சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடுறாரு. புலித்தோல் உடுத்தி உடுக்கை, அனல், மான், மழு, நாக ஆபரணம், வலக்கையில் டமருகத்தை அடித்தும் இடக்கையில் அக்னி ஏந்தியும் ஒரு கையால அபயம் அளித்தும் மறுக்கையால் பாதத்தை காட்டியும் நடனமாடுறாரு. அசுரனான முயலகனை காலால் மிதிச்சபடி ஆடுற இந்த நடனத்தை ஆண்டவ தாண்டவம்னு சொல்றாங்க. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற 5 தொழில்களை இயற்றும் தாண்டவமா ஆனந்த தாண்டவம் இருக்கு. இத பிரபஞ்ச இயக்க நடனம்னு சொல்றாங்க. இந்த நடன கோலத்தை திருநாவுக்கரசர் குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயிற் குமிழ்ச்சிரிப்பும் அப்படின்னு பாடுறாரு. இந்த நடனமாடிய சிவனை கூத்தன், தில்லைக்கூத்தன், நடராஜர், ஆடல்வல்லான் அப்படின்னு அழைக்கிறாங்க. சிவபெருமானோட மற்ற தாண்டவங்கள்ல இந்த தாண்டவம் தான் முதன்மையா இருக்கு. அடுத்து இரண்டாவதா சந்தியா தாண்டவம். பாற்கடல்ல இருந்து வெளிவந்த விஷத்தை குடித்த சிவன் உறைஞ்சு போய் நிற்கிறாரு. தேவர்கள் மூவரும் வணங்கி நிற்க அப்போ சிவன் ஆடிய நடனம்தான் இந்த சந்தியா தாண்டவம். இந்த நடன நேரத்தை தான் நாம பிரதோஷமா கொண்டாடுறோம். அடுத்து மூணாவதா உமா தாண்டவம். இதை திரிபுர தாண்டவம்னு கூட சொல்லுவாங்க. உமா தாண்டவம் என்பது அன்னை பார்வதி உடனிருக்கும் கோலத்துல அமைந்திருக்கும். சிவனுக்கு 6 கைகள் உள்ளன. வலக்கை திரிசூலத்தையும் இடைக்கையில் மண்டை ஓடு, இடது கால் அபஸ்மரா புருஷா மீது வைக்கப்பட்டுள்ளது. அபஸ்மரா புருஷா அப்படின்னா முயலகன், நடராஜனின் காலுக்கு கீழே இருக்கிற அந்த அரக்கன். உமாதேவி சிவனின் இடப்புறம் நிற்பாங்க. இது ஆன்மீக அறிவை அடைய அறியாமையை அடக்குவதாக உள்ளது. காத்தல் தொழிலை நிலைத்திருக்க செய்யும் தாண்டவம் தான் இந்த உமா தாண்டவம் அல்லது திரிபுரா தாண்டவம். அடுத்து நாலாவதா உள்ள ஊர்த்துவ தாண்டவம்.
பார்வதியின் அம்சமான காளி உக்கிரமான காளியா மாறி சிவனை ஆடல் போட்டிக்கு அழைக்கிறாங்க. எனவே சிவனுக்கும் காளிக்கும் இடையே நடன போட்டி நடக்குது. அப்போ சிவன் காதில் அணிந்திருந்த குண்டலம் கீழே விழுகுது. அந்த குண்டலத்தை சிவன் தன் கால் விரலாலே எடுத்து காதுல மாட்டுறாரு. முனிவர்களும் தேவர்களும் இருந்த சபையில காலை உயர்த்த விரும்பாத காளி போட்டியில தோத்து போயிடுறாங்க. தில்லை நடராஜர் கோவில்ல காளி பல வடிவங்கள்ல காலை தூக்கி நடனமாடும் சிற்பங்கள் கூட இருக்காம். காலை உயர்த்தி ஆடிய தாண்டவம் தான் ஊர்த்துவ தாண்டவம்னு அழைக்கப்படுது. அடுத்து ஐந்தாவதா உள்ள கஜசம்ஹார தாண்டவம். கஜசம்ஹார தாண்டவம் என்பது யானையோட தோலை உரித்த நிலையில் சிவபெருமான் ஆடுற தாண்டவம் தான் கஜசம்ஹார தாண்டவம். தாருகாவனத்து முனிவர்கள் ஆணவத்தால இறையருளை பெறாம இருக்காங்க. அவர்களின் ஆணவத்தை யானையா மாத்தி சிவன் வெற்றி கொள்கிறார். ஆணவம் அழிந்த முனிவர்கள் சிவபெருமானை வணங்கி முக்தியும் பெறாங்க. இந்த தாண்டவத்துல சிவன் யானையின் மீது ஆடுவார். அதனால தான் இத கஜசம்ஹார தாண்டவம்னு சொல்றாங்க. அடுத்து கௌரி தாண்டவம். தாருகாவனத்து ரிஷிகள், ரிஷியோட பத்தினிகள் அவர்களுடைய ஆணவத்தை அடக்குவதற்காக சிவன் பிச்சாடனாராகவும், அதாவது பிச்சைக்காரன் வடிவிலையும் விஷ்ணு மோகினி உருவத்திலையும் வந்து அவர்களோட ஆணவத்தை அடக்குறாங்க. இப்படி இறைவன் மோகினியான திருமாலோட ஆடிய ஆட்டம்தான் முதல் ஆட்டம்னு சொல்லப்படுகிறது. அதே போல உமையவள் இறைவனின் நடனத்தை தான் மட்டும் கண்டுகளிக்க ஆசைப்படுறான். அதனால அவளின் ஆசை நிறைவேற்ற இறைவன் ஆடியதுதான் கௌரி தாண்டவம். அடுத்தது காளிகா தாண்டவம். இரு கண்களுடனும் 8 கரங்களுடனும் இறைவனால் ஆடப்பட்ட இந்த தாண்டவத்துல வலப்பக்க கரங்கள்ல சூலம், உடுக்கை, இடப்பக்கம் கரங்கள்ல மண்டை ஓடு, அக்கினி, மணி போன்றவற்றையும் கொண்டுள்ளார். வலக்கை அபயமுத்திரையையும் இடக்கை கஜஹஸ்தமும் இருக்கும். 5 தொழில்களையும் குறிக்கும் நடனம்தான் இந்த காளிகா தாண்டவம். இது திருநெல்வேலி மற்றும் தஞ்சை மாவட்டம் நல்லூரிலும் உள்ளது. திருவாலங்காட்டில் ரத்தின சபையில் ஆடும் ஆட்டம் காளிகா தாண்டவம்னு சொல்லப்படுது. இதுதான் சிவனின் சப்த தாண்டவங்கள். 7 ஸ்வரங்களை தோற்றுவித்தமைக்கான சிவபெருமானை சுந்தரர் ஏழிசையாய் இசைப்பயனாய் இருப்பவனே என்று போற்றியுள்ளார்.
செந்தமிழ் பாவலர் குமரகுருபர் இறைவனோட ஐந்தொழில் தத்துவ கருத்தை தெளிவாக ஒரு பாடல்ல கூறியிருக்கார். நானின் வளாகமும் ஏனை புவனமும் எண்ணிங்குயிரும் தானே வகுத்ததுன் தமருக்க கரமே, தனித்தனி வகுத்த சராசர பகுதி அனைத்தையும் காப்பதுன் அமைத்த பொற்கரமே, தோன்றுபூ நின்றவர் தொல்லுளங்கடலும் மாற்றுவது ஆரருள் வைத்ததோர் கரமே, ஈட்டிய வினைப்பயன் எவற்றையும் மறைத்து நின்று ஊட்டுவதாகும் நின் ஊன்றிய பதமே, அடுத்த இன்னுயிர்கட்கல்வில் பேரின்பம் கொடுப்பது முதல்வனின் குஞ்சித பதமே. அதாவது கூத்த பெருமானுடைய துடியேந்திய கை ஆக்கல் செயலையும், அபய கை காத்தல் தொழிலையும், தீச்சுடரேந்திய கை அழித்தல் தொழிலையும், ஊன்றிய திருவடி அருளல் செயலையும் குறிக்குது. காலடியில் மிதிக்கப்பட்டிருக்கும் முயலகன் உருவம் மலத்துடன் கட்டப்பட்டிருக்கும் ஆன்மாவை குறிக்கிறது. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். இறைவன் சகல ஜீவராசிகளின் வீடுபேற்றுக்காக தாண்டவங்களை செய்து அருள்கிறார் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றது. எனவே நாமும் தாண்டவமாடும் நடராஜ பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.